ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோம்னா படப்பை கிளம்பிட்டோம். மணி ஆட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்காப்புல. வாங்க ஆட்டோலேயே போயிடலாம். பாய்மா. பாய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ ஏறிட்டோம். மாமா டயர்டில் தூங்குறாரு. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். வெறும் கொடியாக கட்டியிருக்கு. வியாபாரிகள் சங்கம் மாநாடு வந்துட்டோம். இங்கே தான் மாநாடு
ஒன்றும் கடையிலே இருக்குது.
நிகழ்ச்சி.
நண்பா கடைக்கு போயிட்டு போயிடலாமா?
இல்லை இல்லை உள்ளே போயிட்டு வரலாம். நான்
முத்து வந்துருக்கான் போல.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம்.
இல்லை, வந்தால் தான் ஆரம்பிப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்துட்டோம். பெரிய மாநாடு. வாங்க உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க உள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பா சுப்புபாஸ்கரன் வந்திருக்காரு.
ம் சரி,
வாங்க உள்ளே போகலாம், சாப்பிட்லாம். சாப்பிட்டு ரெடி ஆகும்.
போய் சாப்பிடுவோம், ரெடியாகும். சாப்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். மாநாடு
இணையும் இணையும் இணையும்.
மிக பிரம்மாண்டமான மாநாடு. தமிழ்நாடு வணிகர்கள் சங்கம் பேரவை நாற்பத்தி ரெண்டாவது மாநில மாநாடு.
நான் கொஞ்சம் பேசட்டுமா?
ஃப்ரெண்ட்ஸ் மாமா பேசணுமா?
வணக்கம். இப்போ இந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மாநாடு வந்திருக்கோம். இப்போல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க ஸ்டேஜெல்லாம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அடுத்த வீடியோவில் நிகழ்ச்சியோடு சந்திப்போம். டன்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பதினோரு மணிக்கு எங்களுக்கு ஸ்டார்ட்டு. அதுக்கு முன்னாடி கிளாசிக்கல் டான்ஸ்லாம் இருக்குது. இப்போ சாப்பிட வந்திருக்கோம்.
இருக்கு
சாப்பிட்டு போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட்டோம். டிஃபன் வந்து இட்லி, சூடாக இட்லி, சூடாக பொங்கல், வடை, மெது வடை, கேசரி, பைனாப்பிள் கேசரி நல்லா இருந்துச்சு.
பொங்கல், வடை, கேசரி செமையாக இருந்துச்சு.
இதை இங்கே தான் பரிமாறுறாங்க. சாப்பிட்டோம். எல்லாம் சாப்பாடு இங்கே தான் செஞ்சிட்ருக்காங்க. சாப்பாடு மத்தியானத்துக்கு சாப்பாடும் செஞ்சிட்ருக்காங்க. வாங்க சாப்பிட்டோம், டீ சாப்பிட்லாம். ஆமாம் வாங்க டீ சாப்பிட்லாம்.
வாங்க டீ சாப்பிடலாம்.
பச பசங்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க. மணி மணி முத்து அண்ணா இங்கே பாருண்ணா, ரெடி ஆகிட்டு இருக்காங்க எல்லாரும். அம்பேத்கர் ரெடி ஆகிட்டாரு, ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளையன் அண்ணாச்சி மாதிரியே லுக் லைக் அண்ணன், நம்ம வடிவேல் சேகர் அண்ணன் காமராஜர் ஐயா கெட்டப்பில், அப்புறம் நம்ம காந்தி ஐயா தாத்தா கெட்டப்பில் நம்ம பிரவீன் டாடி. இப்போ ரஜினி ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆ அப்படியே ஓகே. காந்தி தாத்தா நம்ம காமராஜர் ஐயா கெட்டப்பில் வடிவேல் சேகரண்ண, வெள்ளையன் அண்ணாச்சி. பூபாஸ்கரண்ண கரகம் ரெடி ஆகிட்டாரு. நம்ம சேகரண்ண காமராஜர் ஐயா கெட்டப்பில் இருக்கார்.
சிக்கப்புகன் மேனேஜராக அறிமுகமாக மணியண்ணன் அவர்கள்.
ஈரோடு ரஜினி முனிஸ் மாமா
திருப்பி அப்படியே திருப்பி நம்ம
பாய்ஸ்லாம் காஸ்டியூமு
மேனேஜர் அறிமுகப்படுத்தலாம். சிக்கு மேனேஜர்
மாஸ்டர் ஒரு மேனேஜர்.
மேனேஜர்.
மச்சான் மச்சான் என் ஃப்ரெண்டு ராஜி, அவன் பையன் நிறைய படங்கள்லாம் பண்ணியிருக்கான். அவன் சின்ன பையன். எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணனா ரெடி ஆகிட்டுருக்காரு. கலையண்ணா ரெடி ஆகிட்டுருக்காரு. வேலண்ணா கேப்டன் சாங் ரெடி ஆகிட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் வேலண்ணா கேப்டன் கெட்டப்பில் ரெடியாக இருக்கார். நம்ம டாடி பார்த்தீங்கன்னா ஜின்ஜினுக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கொடி அந்த சாங் ரெடி ஆகுறாரு. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து காலையிலேருந்து எங்களுக்கு டிஃபன்லேருந்து சாப்பாடுலேருந்து தண்ணி பாட்டிலேருந்து கொண்டு வந்து எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. உண்மையிலே தேங்க்யூண்ணா. ரொம்ப நல்ல டைப்பாக இருக்கார் அண்ணன். இங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் எல்லாருக்குமே வந்து டான்சர்ஸாக இருக்கட்டும், லுக் லைக் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், வெரைட்டி டான்ஸராக இருக்கட்டும், நல்லா கவனிக்கிறாரு. தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு, சாப்பாடு கொடுக்குறாரு. நல்ல ஒரு டைப்பு. இன்னும் அண்ணா ஒரு ஹாய் சொல்லிடுங்கண்ணா.
ஹாய் ஹாய்
எல்லாம் சாப்பிட்டீங்களா கேளுங்க.
ஆ சாப்பிடுறேன்.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. சேகர் அண்ணா தலைவர் தலைவர் கெட்டப்பில் ரெடி ஆகிட்டார், புரட்சி தலைவர் கெட்டப்பில். நம்ம அப்புறம் ரஜினி முனிஸ் மாமா சூப்பர் ஸ்டார் கெட்டப்பில் ரெடி ஆகிட்டார். அப்புறம் நம்ம அப்பு பாஸ்கர் அண்ணன் ரெடியாக இருக்கார்.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகா வரல.
டாடி பிரவீன் டேடி பார்த்தீங்கன்னா நம்ம சிவாஜி சார் சாங் ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். உண்மையிலே வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஆடியன்ஸ் வந்து எல்லாருமே ரசித்து பார்த்துருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாங் முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு தக்க சன்மானமும் கொடுத்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது மாதிரி பெல்ட்டிலாம் அடிப்பார். சூப்பராக பண்ணார் பர்ஃபார்ம்.
மச்சான் குலாம் குலாம் ரெடி ஆகிட்டான்.
எப்படி இருக்கீங்க? ஹாய் செந்தில்.
ஆ மச்சான் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டான். அதுவும் அடிக்கிற வெயிலில் இதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஆனால் ஒரு ரெண்டு மணி நேரமாக இதை போட்டு நிற்கிறான் வெயிலில். இது அந்த அளவுக்கு உள்ள ஃபேன் காற்றுல நின்னா கூட உள்ள புழுக்கமாக இருக்கும். இதுதான் கலைஞர்களோட கஷ்டம்லாம். ஆனால் அதை காட்டிக்காமல் மக்களை சிரிக்க வைக்கிறது தான் எங்களோட வேலை. சூப்பர் மச்சான், வாழ்த்துக்கள் மச்சான். மச்சான் வந்து இப்போ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தான், வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸு. உண்மையிலேயே ஆடியன்ஸ் பயங்கரமாக ரசித்தாங்க. ஆனால் ஒன்று நான் வீடியோ எடுக்க முடியல. லைட்டாக ஒன்று மட்டும் பண்ணு மச்சான், லைட்டாக. அது பாருங்க, போதும் மச்சி. Thank you, love you, love you. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. நான் வந்து ஒரு நாலரை மணிக்கெலாம் கிளாம்பாக்கம் போனோம், அதனால் கிளம்பிட்டேன். மாமா இன்னும் சாங்லாம் பண்ணிட்டு தான் கிளம்புவார். மாமாவோட பெர்ஃபார்ம்லாம் வேறு லெவலு. இப்போ தான் வந்து வந்தேண்டா பால்காரன் சாங் பண்ணிட்டு வந்தார். சூப்பராக இருந்தது மாமா.
சூப்பர் சூப்பர், நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. வேறு லெவலு, செம்மையாக ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணாங்க. எல்லாம் கிளம்பிட்டாங்க. மேக்கப் கழிச்சிட்டு வந்தோம். உண்மையிலே வேறு லெவலில் போச்சு நிகழ்ச்சி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.